பெரும கிக்கும் மூன்று வழக்கு என் மீது போடப்பட்டிருக்கும் என் மீதும் என் அருமைக்குரிய தம்பி கார்த்திக் அதுல இரண்டாவது வழக்கு ஒண்ணு போட்டிருக்காங்க கொடூர ஆயுதங்களை கொண்டு நான் குத்த போனேன் என்று போட்டிருக்கிறாங்க என் நாக்கு அவ்வளவு கொடூரமான குத்துவாளாக இருந்திருக்கிறது என் தம்பி நாக்கு கொடூரமான குத்துவாளாக இருந்திருக்கிறது என்று தாவர முன்னேற்ற கழகம் உணர்த்தி இருக்கிறதை தொடர்ந்து தமிழக முழுமைக்குமான மிகப்பெரிய போராட்டங்களை நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து முன்னெடுத்து கொண்டே இருக்கிறது அதிலும் குறிப்பாக இப்ப நெய்வேலி போன வாரம் எல்லாம் நாகூர் பகுதியில நாகப்பட்டினம் மாவட்டம் நாகூர் பகுதியில சிபிசிஎல் என்கிற நிறுவனத்தினுடைய கச்சா எண்ணெயுடைய குழாயை கடல்ல போச்சிருக்கான் பாவி அது என்னன்னா பீச்சு கடல் கச்சா எண்ணெய் கழிவுகளை கொட்டிடுச்சு சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தாங்க நாட்டினுடைய மிகப்பெரிய திராவிட மாடல் உடனே சரி சரிசெய்ந்து கொடுப்பதற்கான மிகப்பெரிய போர்க்கால அடிப்படையில் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க திரும்பி பார்க்கல மூணு அதுக்குள்ள வாழி நவீன தொழில்நுட்பம் முறையில திராவிட மாடல் அதை அள்ளுவதற்கு வாழியை கொண்டு வந்தாங்க

இந்திய நிலங்களை கொள்ளையடிப்பதற்கு இந்திய நாட்டியுடைய அதாவது இந்திய நிலங்களை கொள்ளையடிப்பதற்காக ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி நாலு நிலம் கையகப்படுத்த சட்டம் கொண்டு வரப்பட்டது கொள்ளையடிக்க அதேதான் திருத்தம் செய்து இரண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு என்று திருத்தம் செய்து கொள்ளையடிக்க மீண்டும் அந்த சட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்ன காரணம் ஏன் இந்த நிலப்பரப்புல இவ்வளவு நிலங்களை விவசாய நிலங்களை ஏன் கையகப்படுத்துறாங்க

கடல்ல போய் கடலூர் பகுதியில் இருக்கக்கூடிய கடல்ல கடப்பதுதான் பரவலாக அவ்வளவு எதிர்கொள்ளக்கூடிய விவசாய பெருநிலத்தை எப்படி கையகப்படுத்தினாங்க கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பை எப்படி எடுக்கிறாங்க என்று ஒரு பக்கம் இருக்க இன்னொரு பக்கம் இந்த சட்டம் என்ன சொல்லுது விவசாய நிலங்கள் நல்ல வளம் குடிக்கக்கூடிய இடங்களை ஒருபோதும் இந்த சட்டம் கையகப்படுத்த முடியாது இடம் என்னது நிலம் என்னது ஆனா நான் எழுபது விழுக்காடு சம்பந்திச்சா போதும்

இந்த சமூக பொறுப்பு ஒரு நிறுவனத்தினுடைய மொத்த லாபத்தில் ரெண்டு விழுக்காடு அங்க அந்த பகுதியில் இருக்கக்கூடிய யாரெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ அவர்களுக்கான சுற்றுச்சூழலை சரி செய்து கொடுக்கணும் கல்வி சரி செய்து கொடுக்கணும் சமூகத்திற்கான தேவையான செய்து கொடுக்கணும் சமுதாய நல கூடங்கள் கட்டி கொடுக்கணும் பேரிடர் காலங்கள்ல வெள்ள புயல் காலங்கள்ல அவங்களுக்கு தேவையான நலத்திட்டங்களை செய்து கொடுக்கணும் இதெல்லாம் செய்யணும் ஆனால் இந்த நிறுவனம் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி லாபத்தை மட்டும் மீட்டு

நாட்டினுடைய முதலமைச்சராக ஸ்டாலினை உருவாக்கி விட்டார் பிரசாந்த் கிஷோர் நாலு ரூபா கூட கொடுக்கல ஸ்டாலின் அடுத்த முதலமைச்சரை எங்க அண்ணன் சீமான ஆக்கிடுவார் நாலு ரூபா கூட கொடுக்கல நாங்க ஏன் வாயை வச்சு சும்மா இருக்கு எங்க பார்த்தாலும் வழக்கு போடுவது வழக்கு போட்டா நாங்க ஒரு மூலையை உட்கார்ந்து தூக்கிட்டு போகும்போது ஐயோ ஐயோ என்னை கொள்றாங்களே கொள்றாங்களே தத்தா கூட்டமா நாங்க தத்தா கூட்டமா கேட்கிறேன் ஒரு பொம்மை பிள்ளை மேடையில் ஏறி பேசுறத கூட சகிச்சுக்க முடியாம பாருங்க செங்கால் ஒண்ணு வெச்சீங்க இல்ல இப்ப ஒண்ணு மீண்டும் சொல்றோம் இந்த நிலம் எங்கர்க்கானது நாங்கள் விஜயநகர பிரதேசம் நடத்தல யாரோ முன்னாடி பேசணும் சொன்னாங்க திருக்குவளை கிட்ட சொல்றா திருக்குவளை ஒத்த வீடுனே அது இப்ப நூறலமா மாறிச்சமா அங்க ஒண்ணு கிடையாது ஓங்கோல என்ன எதாவது இருக்கா தேடி பார்க்கலாம் இந்த நிலம் எங்கே வருது இந்த வளம் எங்களுடையது வருது நாங்கள் இருக்கும் வரை தமிழர் நிலத்தில் ஒருபடி மண்ணை கூட

என் மக்களுக்கான வேலைவாய்ப்பை கூட உறுதி செய்ய முடியவில்லை என் நிலத்திற்கான செய்ய முடியவில்லை என்றால் யாருக்கான அரசு இந்த மாடல் யாருக்கான மாடல் இது ஆரிய மாடலா மாடலா என்ற கேள்விக்கு தமிழக அரசு சொல்லணும் வைத்திருக்க கோரிக்கையான கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் ஒரு ஏக்கருக்கு ஒரு கோடி ரூபாய் நான் தலைமுறைக்கு எனக்கான நிலம் இல்லை பார்க்க கொடுத்து போனான் என் அப்பன் சிபிசி நிறுவனத்திற்கும் இல்லக்கரி சொல்றது கொடுத்துட்டு போயிடும்

வருடத்திற்கு முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் பச்சை பசங்க என்று பசுமையா இருக்கக்கூடிய இந்த நிலப்பரப்பை ஒருபோதும் நாம் பாறையாக கூடாது கொடுத்து விட்டு பணத்தை கேட்காதீர்கள் நீங்கள் பணத்தை பச்சு கொண்டுதான் இடத்தையே கொடுத்திருக்கணும் ஏன் நாம் ஒவ்வொரு முறையும் பாதிக்கப்பட்டு பாதிக்கப்பட்டு தான் வீதியில் இருந்து கத்தி தான் உரிமை பெற வேண்டும் என்ற நிலையை மாற்றுங்க நமக்கான அரசியலை தீர்மானிங்க நமக்கான எல்லாரையும் நடக்கும் நன்றி வணக்கம் நாம் தமிழர் நாமே தமிழர் அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர்